மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் வணிக வரித்துறை முன்னணி வகிக்கிறது என்று தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழக அரசுக்கு அதிக வருவாயை ஈட்டித் தருவதில் வணிக வரித்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த வருவாய் மூலம் தமிழக மக்கள் பயன்பெறும் வகையில் பெண்களுக்கான இலவச பயண திட்டம், உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம் உட்பட பல சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அதேபோல வணிகர் நல வாரியம் மூலம் குடும்ப நல உதவி, மருத்துவ உதவி, கல்வி உதவி, விளையாட்டு வீரர்களுக்கான உதவி, சிறு கடைகள் அமைத்திட நிதி உதவி, திருமண உதவி மற்றும் விபத்து கால உதவி என்று பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. வரி நிர்வாகத்தில் கொண்டு வரப்பட்ட எளிய நடைமுறையின் பயனாக கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பதாயிரத்தி முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஐந்து ஒன்று கோடி ரூபாய் அதிக வரி ஈட்டப்பட்டுள்ளது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகள், நிர்வாக சீர்திருத்தங்கள், வருவாய் இழப்புகளை ஆராய ஹைதராபாத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகியவை செயல்படுத்தப்பட்டுள்ளன என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தமிழக அரசு குறிப்பிட்டுள்ளது.